ஹாய் விவாஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உக்களி அல்லது உக்காரை இதை தாங்க சொல்லுவாங்க பாரம்பரிய முறைப்படி. அதை தான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி எடுத்து நல்லா பத்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்குவோம். கால் கிலோ வெல்லம் எடுத்துக்கலாம். கால் கிலோ வெல்லம் அல்லது முந்நூறு வெல்லம் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு ஏலக்காய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் தேவைப்படும். கண்டிப்பாக அரை மூடி தேங்காய் தேவை. நூற்றம்பது கிராம் நெய் தேவை. இந்த அரை மூடி தேங்காயை வந்து நான் இந்த மாதிரி கிரைண்டர் தான் நான் துருவிக்கிறேன். இந்த கிரைண்டரில் எப்படி துருவுறதுங்கிறது மெத்தடை நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி முறையில் அரைச்சி பண்ணோம்னா தான் அது நல்லா மிக்சியில் போடுறத விட இது வந்து அரைச்சி இந்த மாதிரி அரைச்சி பண்ணால் உக்காரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா ஸ்மூத்தாக வரும். தேங்காய் போட்டு அரைச்சதுக்கு தேங்காய், பச்சரிசி, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நைஸாக, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் நல்லா ஒரு பதமாக எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வானொலியில் நான் அடுப்பில் வானொலி வச்சுருக்கேன். சிறுபருப்பு ஃபஸ்ட்டு நாங்கள் பொன்னிறமாக நாங்கள் வறுத்துக்கலாம். இந்த பக்கம் வறுபட்டுக்கிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் நான் வெல்லம் வச்சு பாகு பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பதமெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இது வந்து நான் பாகு வெல்லம் தான் அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா போட்டால் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த பக்கம் இந்த பக்கம் சிறுபருப்பு நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். சிறுபருப்பு வறுக்கும் போதே இது வந்து க வெல்லம் நல்லா கரைஞ்சிரும். அந்த வெல்லத்தோட தன்மை அந்த மாதிரி, அதனால நல்லா கரைஞ்சிரும். சிறுபருப்பு நான் குக்கரில் போட்டு ஒரு விசில் வந்து நல்லா கொலைய வேக வச்சு வச்சுருக்கேங்க. எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பத்தாமல் போச்சு. வேணால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அரிசி மாவு கலவையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. இப்போதைக்கு நீங்கள் வெல்லம் இந்த நேரத்தில் நீங்கள் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறினதுக்கப்புறம் மாவு வெந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் வெள்ளைப்பாகை இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்காமல் கிளிக் பண்ணி வச்சுருக்கோங்க. அன்னபூரணி படம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த உக்களி அப்படிங்கிற உக்காரை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிருக்கு. அது வரைக்கும் பாரம்பரிய முறைப்படி அழகாக நாங்கள் பண்ணுறது தான். அது படம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த வெள்ளை கரைசலை நீங்கள் சேர்த்து கிண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா சுருளை வந்துருங்க. சுருளை வரும்போது நீங்கள் நாங்கள் சொன்ன மெஷர்மெண்ட்டு படி அளவு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கிட்டே வாங்க. கிளறிக்கிட்டே வரும்போது நல்லா பதமாக நல்லா வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் உக்காரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து பாரம்பரிய முறைப்படி பண்ணுற உக்காரை இந்த மாதிரி தான் வரும். ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. ரவை சேர்த்து பண்ணுறாங்க, எல்லாம் சேர்த்து பண்ணுறாங்க. அது வந்து பண்ணுறது வந்து அது வேறு ஊரில் பண்ணலாம். இந்த மாதிரி முறைப்படி பண்ணுறது தான் உக்காளி அல்லது உக்காரைங்கிறது. கொஞ்சோண்டு நெய் விட்டு நீங்கள் முந்திரி பருப்பு நல்லா வறுத்து இதோட சேர்த்துக்கிட்டு பாருங்கள். ஃபைனலில் பாருங்கள் எப்படி உக்காளி நாவில் கரையிற மாதிரி நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் உக்காளி அல்லது உக்காரை நீங்கள் செஞ்சு உங்கள் ஃபீட்பேக்கை உங்களுக்கு கமெண்ட்டாக சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.